வணக்கம். இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன என்பதை ஜோதிட சாஸ்திரம் அடிப்படையில் நுட்பமாக பகிர்ந்து கொள்கிறேன். வேலைவாய்ப்பு, வருமானம், குடும்ப அமைதி, மனநிலை, உடல்நலம் எல்லாவற்றையும் தெளிவாக விளக்கப் போகிறேன். நாம் தினசரி ராசி பலன்களில் சந்திராசனம் போன்ற விஷயங்களை சொல்லுவதில்லை. ஏனெனில் அதை கேட்டவுடன் பலர் அந்த நாளை முழுவதும் மனவேதனையுடன் கழிக்கக்கூடும். ஆனால் வார ராசி பலன்களில் ஆராய்ச்சியோடு அமைதியாக உண்மையை பகிர்வோம். அதனால் இவ்வார ராசி பலன் வீடியோவை நேரம் எடுத்துக்கொண்டு அமைதியாக பாருங்கள். நம்ம Ragasiyam Peasugirathu சேனல்ல நிறைய பேர் ரசிச்சு பார்க்கறாங்க. ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம விட்டுறாங்க. நீங்க மட்டும் அவங்கள மாதிரி இருக்காதீங்க. இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமக்கு இது பெரிய உற்சாகம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷ ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்கும் காரணத்தினால் அன்றாட பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தி செயல்பட்டால் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதுவரை பெண்களால் ஏற்பட்டிருந்த இடையூறுகள் விலகும். மேலும் முக்கிய முடிவுகள் அல்லது புதிய முயற்சிகள் மேற்கொள்வது நல்லது. மாணவ மாணவியர்கள் தேர்வில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு சவால்களுக்கு பின்புதான் முன்னேற்றம் உண்டு. பணவரவு, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உடல் ஆரோக்கியம், உடல் நலத்தினில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமண சுப காரியங்கள், சுபகரிய முயற்சிகள் சாதகமாக அமையும். தொழில் வியாபாரம், தொழில் முயற்சிகள் வெற்றி அளிக்கும். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்பவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. பரிகாரம்: பிரத்யங்கரா தேவி வழிபாடு பாவங்களை போக்கும். அஸ்வினி, கடின முயற்சி வெற்றியை தரும். பரணி, தடைப்பட்ட சுப காரியங்கள் வெற்றிகரமாக நடந்து ஏற்படும். கிருத்திகை ஒன்றாம் பாதம், மதிப்பிற்குரிய பணியிடம் அமையும். சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரவு பதினோரு மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் மணி வரை முதல் ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து பகல் பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் மணி வரை. அதிர்ஷ்டம் அளிப்பவை: அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட தினசை தெற்கு அல்லது தென்கிழக்கு. ரிஷப ராசி நேயர்களே, இந்த வாரம் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நிதானத்தை கடைபிடித்தால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மனதிற்கு பிடித்த நல்ல செய்திகள் கிடைக்கும். சந்திராஷ்டம காலகட்டத்தில் மட்டும் முக்கிய பணிகளை தவிர்ப்பது சிறப்பு. குழந்தைகள் இடையே பிடிவாத குணம் சற்று சற்று அதிகரிக்கும். பணவரவு. உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு வருமானம் இரட்டிப்பாகும். உடல் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். திருமண சுப காரியங்கள். இந்த வாரம் சூழ்நிலை காரணமாக முன்னாம் இடத்தில் சஞ்சலிக்கும் காரணத்தினால் திருமண சுபகரிய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தில் பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பரிகாரம் முருகப் பெருமான் வழிபாடு வெற்றியை தரும். கிருத்திகை இரண்டு, மூன்று, நான்கு இம்பாதம் உயர் அதிகாரிகளில் விட்டு கொடுத்து செல்லுவது நல்லது. ரோகிணி, வேலை சார்ந்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மிருகசீரிஷம் ஒன்று, இரண்டு இம்பாதம் குழந்தைகள் நலனில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து பகல் பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் மணி வரை முதல் ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரவு எட்டு மணி பதினோரு நிமிடம் மணி வரை. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. மிதுன ராசி அன்பர்களே, தற்பொழுது ஜென்ம குரு நடக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் எந்த ஒரு முடிவு எடுப்பதாக இருந்தாலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உறவினர்கள் வருகையினால் மகிழ்ச்சி உண்டு. வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் இருக்கும். உங்கள் குழந்தைகளின் படிப்பு மற்றும் வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களில் அனுகூலமான பலன் கிடைக்கும். பணவரவு, பழைய கடன்கள் வசூலாகும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உண்டு. திருமணம் சார்ந்து முயற்சித்துக் கொண்டிருப்பவர்கள் இன்னும் கூடுதல் கவனம் எடுத்து செயல்பட வேண்டும். சிலருக்கு வெளியூர் வேலை வாய்ப்புகள் அமையும். தனிமையே அதிகம் உணரும் சூழ்நிலை ஏற்படும். பரிகாரம் கருப்புசாமி வழிபாடு தடைகளை அகற்றி முன்னேற்றத்தை கொடுக்கும். மிருகசீரிஷம் மூன்று நான்காம் பாதம் பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலம் உண்டு. திருவாதிரை புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று இம்பாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரவு எட்டு மணி பதினோரு நிமிடம் மணி வரை முதல் ஆகஸ்ட் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அதிகாலை இரண்டு மணி பதினோரு நிமிடம் மணி வரை. அதிர்ஷ்டம் நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. எண் மூன்று. திசை வடகிழக்கு. கடக ராசி அன்பர்களே, இந்த வாரம் குடும்பத்திற்காக அதிகம் நேரம் ஒதுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆன்மீக பயணங்கள் செய்வீர்கள். மேலும் தொலைதூர பிரயாணமும் உண்டு. நண்பருக்காக உதவி செய்யும் சூழ்நிலையும் ஏற்படலாம். இருப்பினும் வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது நல்லது. பத்திரம் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கும் காரணத்தினால் நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். பணவரவு வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் தனக்காரர்கள் இருவருமே விரயஸ்தானத்தில் இருப்பதால் சுப செலவுகளும் இருக்கும். உடல் ஆரோக்கியம், உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். திருமண சுபகாரியங்கள், திருமணத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் வியாபாரம், தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவருக்கு லாபம் சிறப்பாக அமையும். பரிகாரம் பைரவர் வழிபாடு செய்வது சிறப்பு. புனர்பூசம் நான்காம் பாதம் சுப செலவுகள் ஏற்படும். பூசம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஆயில்யம் வேலைப்பளு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வாரம் லாபஸ்தானத்தில் குரு மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் ஏதேனும் ஒரு வகையில் பண சேர்க்கை, தொழிலில் லாபம் என உருவாகிக் கொண்டே இருக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதே சமயம் இராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதனாலும், இராசியில் கேது பகவான் இருப்பதாலும், தனஸ்தானத்தில் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை இருப்பதாலும் குடும்ப உறவுகளிடையே பேசும் பொழுது வார்த்தையில் நிதானம் தேவை. யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. ஏழு பணவரவு, வரவு செலவு இரண்டும் சமமாகவே இருக்கும். இருப்பினும் பண நெருக்கடிகள் நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தெரியும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம், முதலீடு சார்ந்த தொழில் செய்பவர்கள் அனுபவசாலிகளின் அறிவுரைப்படி நடந்து கொள்வது சிறந்தது. பரிகாரம் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்வது. மகம் சொத்துக்கள் சார்ந்த வழக்குகளில் அனுகூலமான சூழ்நிலை அமையும். பூரம் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். உத்திரம் ஒன்றாம் பாதம் தொழில் சார்ந்த வளர்ச்சியில் கவனம் செலுத்துவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஐந்து. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் இணைந்திருக்கும் காரணத்தினால் சந்திரமங்கள யோக அமைப்பு கோச்சாரத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இது எந்த ஒரு முயற்சியையும் சுபமாக ஏற்படுத்திக் கொடுக்கும். பூர்வீக சொத்து அல்லது சுயமாக சொத்து சேர்க்க முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கும், சீருடை பணியாளர்களுக்கும், ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்களில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு சிறப்பான காலகட்டம்.
மாணவ மாணவியர்கள் கல்வியில் வெற்றி பெறுவீர்கள். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்க்கும் சிறப்பான முன்னேற்றத்தை அமைகிறது. பணவரவு, வேகம் மற்றும் விவேகம் கலந்த செயல்பாடு எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளிலும் வருமானத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம், உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். திருமண சுபகாரியங்கள், இதுவரை தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். நான்கு தொழில் வியாபாரம், தொழில் ரீதியாக அல்லது வேலை ரீதியாக பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பரிகாரம், பெருமாள் வழிபாடு நிறைவான நன்மையே தரும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு இம்பாதம் கணிசமான லாபம் இருக்கும். அஸ்தம், நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. சித்திரை ஒன்று இரண்டு இம்பாதம் நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். அதிர்ஷ்டம், நிறம் ஆரஞ்சு, எண் ஒன்று ஐந்து, திசை வடகிழக்கு. துலாம் ராசி அன்பர்களே, ராசி அதிபதி குருவோடு பாக்கியஸ்தானத்தில் இணைந்திருப்பது நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். மாணவர்கள் படிப்பில் நன்கு தேர்ச்சி பெறுவீர்கள். ஆசிரியர்களின் சிறந்த வழிகாட்டுதல் கிடைக்கும். பெண்களுக்கு பணியாற்றும் இடங்களிலும் குடும்பத்திலும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் நற்பெயர் பெறுவீர்கள். பணவரவு, வருமானம் சிறப்பாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசி அதிபதியோடு இணைந்து பார்க்கும் காரணத்தினால் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திருமண சுபகாரியங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தொழில் ரீதியாக வேலைப்பளு அதிகரித்து இருந்தாலும் கூட உங்களுக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்கிக் கொள்வீர்கள். பரிகாரம், அம்மன் வழிபாடு செய்வது நற்பலன்களையும் தரும். சித்திரை மூன்று ஒன்றாம் பாதம் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். சுவாதி, குழந்தைகள் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். விசாகம் ஒன்று மூன்றாம் பாதம் தொலைதூர பயணங்கள் ஏற்படும். உயர்கல்வி ரீதியான பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் உள்ளது. அதிர்ஷ்டம் அளிப்பவை நிறம் இளம் சிவப்பு, எண் ஆறு, திசை வடகிழக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, ஒவ்வொரு முயற்சிகளையும் நம்பிக்கையுடன் மேற்கொள்ள வேண்டும். வேலைப்பளு அதிகரிக்கும். மேலதிகாரிகளிடம் மோதல் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். எனவே மௌனம் காப்பது சிறப்பு. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மாணவர்களுக்கு அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொடுக்கும். மன அமைதி பெற சமய நம்பிக்கையில் ஈடுபடுவது நல்லது. பணவரவு, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நிலை உருவாகும். இராசிக்கு எட்டில் குரு மற்றும் சுக்கிரன் மறைந்திருக்கும் காரணத்தினால் மறைமுக வருமானமும் உண்டு. உடல் ஆரோக்கியம், பெண்களுக்கு உடல் நலம் சீராக இருக்கும். திருமண முயற்சிகள் சிலருக்கு சற்று தாமதமானாலும் நட்புகள் வழியாக வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் குறைந்து லாபகரமான நிலை ஏற்படும். பரிகாரம், விநாயக பெருமான் வழிபாடு அனைத்து வகையிலும் வெற்றியைத் தரும். விசாகம் நான்காம் பாதம் தனலாபம் அதிகரிக்கும். அனுஷம் சிறு சிறு மனக்குழப்பம் ஏற்பட்டு மறையும். கேட்டை புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதை தெளிவாக பயன்படுத்திக் கொள்ளவும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. நிறம் மஞ்சள். எண் ஒன்று ஆறு. திசை தெற்கு. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் ராசிக்கு சனி, குரு, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவானின் பார்வையும் சேர்ந்து கிடைக்கிறது. இது மிகச் சிறப்பான அமைப்பாகும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். குடும்பத்தில் மன நிம்மதி ஏற்படும். புதிய வாகன சேர்க்கை அல்லது வீட்டுக்கு தேவையான சிறப்பான பொருட்களை வாங்குவீர்கள். இந்த வாரத்தின் இடைப்பட்ட இரண்டு நாட்கள் மட்டும் சிறு சிறு மனக்குழப்பங்கள் வந்து போகும். பணவரவு, வருமானம் ஓரளவு இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். உடல் நிலையில் முன்னேற்றம் இருக்கும். திருமண சுபகாரியங்கள், நீங்கள் எதிர்பார்த்த சுபகாரிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். தொழில் வியாபாரம், சிலர் தொழில் ரீதியான மாற்றங்களை செய்வீர்கள். இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. பரிகாரம்: மகாலட்சுமி தாயார் வழிபாட்டால் மங்களம் பெருகும். மூலம் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். பூராடம் லாபம் அதிகரிக்கும். தொழில் சிறப்பாக அமையும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மற்றும் முக்கிய பொறுப்புகளில் உள்ளவர்கள் கூடுதல் கவனம் எடுத்து செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. அதிர்ஷ்டம் அளிப்பவை. நிறம் இளம் சிவப்பு. எண் ஐந்து. திசை வடகிழக்கு. மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியும் மற்றும் லாபஸ்தான அதிபதியுமான சுக்கிரன் ஆறு மைனஸ் இல் மறைந்துள்ளார். எனவே கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. பெண்களால் அனுகூலம் உண்டு. வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நன்மை தரும். வெளி மாநிலங்களில் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை உள்ளது. உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு சக பெண் ஊழியர்களால் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணவரவு, மறைமுக வருமானம் ஏற்படும். உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். திருமண சுபகாரியங்கள் முயற்சிகள் சாதகமாக அமைய வாய்ப்பு. தொழில் வியாபாரம், தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்கு ஏற்ற லாபம் கிடைக்கும். பரிகாரம்: சிவ வழிபாடு செய்தால் சிறப்பான வாழ்வை பெறலாம். உத்திராடம் இரண்டு நான்காம் பாதம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்கள் உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் நிதானத்தை கையாள்வது அவசியம். திருவோணம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இருந்தாலும் சில மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். அவிட்டம் ஒன்று இரண்டு இம்பாதம் பயணங்களால் லாபம் உண்டு. அதிர்ஷ்டம் அளிப்பவை நிறம் சாம்பல். எண் ஒன்று ஒன்பது. திசை வடமேற்கு. கும்ப ராசி அன்பர்களே, இந்த வாரம் பயணங்கள் செல்லும் பொழுது கவனத்துடன் செயல்படுவது அவசியம். செவ்வாய் எட்டில் மறைவதால் கணவன் மனைவி இருவரும் விட்டுக் கொடுத்து செல்வது குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவருக்கு சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். கூடுதல் பொறுப்புகளும் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் அமையும். இரண்டாம் இடத்தில் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை இருக்கிற காரணத்தினால் கனிவாக பேசுவது சிறந்தது. பணவரவு, பொருளாதார நிலை ஏற்ற இரக்கமாகவே இருக்கும். உடல் நலம் சம்பந்தமாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமண முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. தொழில் ரீதியாக அதிக கவனம் செலுத்துவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சக ஊழியர்களுடன் நட்பு பாராட்டுவீர்கள். பரிகாரம்: பெருமாள் தாயார் வழிபாடு சகல நன்மைகளையும் தரும். அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் செயல்பாடுகளில் கவனம் தேவை. சதயம் முயற்சிகள் வெற்றி அடையும். பூரட்டாதி ஒன்று மூன்றாம் பாதம் புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்கும். தனலாபம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. நிறம் கருநீலம். எண் நான்கு. திசை மேற்கு. மீன ராசி நேயர்களே, இந்த வாரம் ஆன்மீக பயணங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குழந்தைகளுக்காக சிறு செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ராசியில் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை இருப்பதால் முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. சக ஊழியரிடம் பகைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களை பற்றி பேசாமல் நிதானம் கடைபிடித்தால் வெற்றி உண்டாகும். பெண்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை வேலை செய்யும் இடங்களில் அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. பணவரவு, சொத்துக்கள் வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். உடல்நிலையின் மீது அதிக அக்கறை செலுத்துவீர்கள். திருமண சுபகாரியங்கள், குடும்பத்தில் நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தை இருக்கும். தொழில் ரீதியான உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் வெற்றி அடைய வாய்ப்புகள் உள்ளன. பரிகாரம்: அம்மன் வழிபாடு செய்வது அனைத்து விதமான நற்பலன்களையும் தரும். பூரட்டாதி ஒன்றாம் பாதம் குடும்பத்திற்காக சுப செலவுகளை மேற்கொள்வீர்கள். புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். உத்திரட்டாதி வேலைப்பளு அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் வரலாம். ரேவதி உடல் நிலையில் கூடுதல் அக்கறை எடுத்து செயல்படுவது சிறப்பு. அதிர்ஷ்டம் அளிப்பவை. நிறம் அடர் சிவப்பு. எண் எட்டு முதலிரண்டு வரை. திசை மேற்கு. நம்ம சேனலுக்கு உங்க சப்போர்ட் தான் முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க தாட்ஸ் காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.